Aanmiga Ula சேனலை பாருங்க, மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிரச்சனைகள் அனைத்தையும் ரொம்ப சாதுரியமாக கடந்து நாமும் சந்தோஷமான இல்லறத்தை நல்லறமாக அமைக்க வேண்டும் என்றால் அதுக்கு என்னதாங்க பண்றது? ஏதாவது வழி இருக்கா? இது குறித்த தெளிவான விளக்கங்களை நமக்காகவே சொல்வதற்காக நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஸ்ரீ பிரணவ வாஸ்துவின் தந்தை மற்றும் சிவஸ்கந்தா ஜோதிட குருகுலத்தின் நிறுவனர் டாக்டர் சிவகோ சத்யசீலன் அவர்கள். வாங்க நேயர்களே, சாரை சந்திப்போம். வணக்கம் சார்.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஸ்ரீ மாத்ரே நமஹ. ஓம் அகத்தீசாயை நமஹ. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வணக்கம்மா.
சார், நாங்க வீட்டுல வந்து எவ்வளவுதான் சரி போகுதுப்பா, all is well all is வெல்னு சொன்னாலும் கூட பிரச்சனைகள், சண்டை சச்சரவு அப்படிங்கிறது இருக்கதான் சார் செய்யுது. ஆனா நீங்க சொல்லியிருக்கீங்க வீட்டை வந்து கோவில் மாதிரி மாத்திராதீங்கப்பா, கோவில் வேறு வீடு வேறு அப்படின்னு சொல்றீங்க. அங்கதான் சார் ஒரு பெரிய கேள்விக்குறியே வருது. எங்க வீட்டுல எங்களுடைய பூஜை அறையை எப்படி வச்சுக்கணும், எந்தெந்த இறைவன் படங்களை வைக்கலாம், எவை வைக்க கூடாது, வீடு சந்தோஷமா நாங்க எல்லாரும் ஆனந்தமா நிம்மதியா ஆரோக்கியமா வாழணும்னா பூஜை அறையில நாங்க என்னென்ன பண்ணலாம், என்ன பண்ணக்கூடாது, இரண்டுமே சொல்லுங்க.
ஓகேம்மா. பொதுவா தெய்வ வழிபாடு அப்படின்னாலே மந்திரமும் எந்திரமும் அப்படின்றது தான் அதனுடைய அடிப்படை சூக்ஷமம். அதாவது மந்திரம் என்பது காதால் கேட்கக்கூடிய ஒலி, எந்திரம் என்பது கண்ணால் பார்க்கக்கூடிய வெளிச்சத்திற்கான ஒளி. ஸோ காதால் கேட்கும் ஒளி, கண்ணால் பார்க்கும் ஒளி, இந்த ஒளி ஒளி இது இரண்டும் இணையும் நேரத்தில்தான் பஞ்சபூதம் அங்கு கட்டுப்படுகிறது என்பது யதார்த்தம். புரியுதுங்களா? அப்போ இந்த பஞ்சபூதம் கட்டுப்பட்டு யாருக்கெல்லாம் நிற்கிறது என்றால் இறைவனிடத்தில் நிற்கிறது. இதை பத்தி நான் நிறைய முறை சொல்லியிருக்கிறேன். இந்த ஒளி ஒளி தத்துவத்தை தான் அண்டத்தின் தலைவன் கையில் ஏந்தி இருக்கிறார்கள் என்று சொல்லியிருக்கிறேன். அதுல வந்து பாத்தீங்கன்னா சைவத்தின் மூர்த்தியாக விளங்கக்கூடிய நடராஜர் வந்து கையில் அக்னியை கண்ணால் பார்க்கக்கூடிய ஒளி வடிவமாகவும் உடுக்கையை காதால் கேட்கக்கூடிய ஒளி வடிவமாகவும் வைத்திருக்கிறார். விஷ்ணு பரமாத்மா கண்ணால் பார்க்கக்கூடிய வெளிச்சமாக இருக்கக்கூடிய ஒளியை சுதர்சன சக்கரமாகவும் காதால் கேட்கக்கூடிய ஒளியை சங்காகவும் வைத்திருக்கிறார். இந்த ஒளி ஒளி தத்துவம் தான் பஞ்சபூதங்களை கட்டுக்குள் கொண்டு வந்து நிறுத்தும். அப்போ நாம் வீட்டில் பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் மந்திரம், பூஜை அறையில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் மந்திரம். அந்த மந்திரமே எந்திரத்தின் பிம்பமாக மாறுகிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இப்போ நம்ம சித்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய படங்கள் வைத்திருக்கிறோம் இல்லையா, அது எந்திரத்தினுடைய மறுபிம்பம் தான். அந்த பிம்பத்திற்கு தகுந்த வார்த்தைகளை நாம தினசரி பிரயோகிக்கும் பொழுது எந்த இறைவனுக்கான வார்த்தைகளை நம்ம பிரயோகிக்கிறோமோ அந்த கிரகமாக அந்த வீடு செயல்படும்.
இப்ப உதாரணமாக ஒரு சிவபெருமானுடைய திருவுருவ படம் இருக்குன்னு வச்சுப்போமே, அதுதான் எந்திர பிம்பம். அந்த இடத்துல வந்து அந்த எந்திரத்தினுடைய உயிரோட்டம் அப்படிதான் நிற்கும். அப்போ அந்த பதிகம் இருக்கு இல்லையா, இப்ப சிவபெருமானுடைய பதிகம் வந்து பாத்தீங்கன்னா இப்போ கண் காட்டும் நுதலானும் கனல் காட்டும் கையானும் இப்படியெல்லாம் நம்ம சொல்லி வர்ணிக்கிறோம் இல்லையா. இந்த வார்த்தைகளுக்கு தகுந்த முழு வடிவமாக தான் நம்ம படத்தை வச்சிருக்கிறோம். அப்ப படமும் வார்த்தையும் ஒன்றிணையும் பொழுது அந்த வார்த்தைக்குன்னு ஒவ்வொரு கிரகங்கள் இருக்கிறது. நம்ம பேசக்கூடிய வார்த்தையிலே கிரக சேர்க்கை எடுத்துடலாம். எந்த கிரகம் எவருக்கு எப்படி வலுவாக இருக்கிறதோ அந்த வார்த்தையை அவர் அடிக்கடி பிரயோகப்படுத்துவார். உதாரணமாக ஒருவருக்கு வந்து குருவினுடைய அனுகிரகம் நன்றாக இருக்குன்னா அவர் எப்போதுமே சொல்லக்கூடிய வார்த்தை எல்லாமே நன்மையாகவே நடக்கும், எல்லாமே எனக்கு கிடைக்கும். இது வந்து யாருக்கு? குரு நல்லா இருக்கக்கூடிய மனிதர் வந்து ரொம்ப கான்பிடண்டா பேசுவார். அதே போல வந்து பாத்தீங்கன்னா சூரியன் வலுவாக இருக்கக்கூடிய மனிதர் இந்த புகழை பற்றி தான் நாடாளணும், உயர்ந்து நிக்கணும், எல்லாரையும் கட்டுப்படுத்தி ஆளணுன்ற வார்த்தையை அடிக்கடி பிரயோகப்படுத்துவார். ஆனா பாவ கிரகங்கள் பட்டியல்ல யார் யார் வராங்கன்னா சனி, ராகு, கேது. இப்போ சனி karma உள்ளவர்கள் எப்பொழுதும் தன்னை தாழ்வு மனப்பான்மையோட பேசிக்கொள்வார்கள். கேது karma உள்ளவர்கள் பற்றற்ற பேச்சுகளை பேசுவார்கள். நான் ஏன் பிறந்தேன், நான் ஏன் இருந்தேன், என்னை ஏன் படைத்த, இப்படியெல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா கேட்பார்கள். ராகு karma உள்ளவர்கள் காதால் கேட்க முடியாத அளவிற்கான வார்த்தைகளை உபயோகிப்பார்கள். இப்படி ஒவ்வொருவரும் அந்த வார்த்தை பிரயோகத்தை பொறுத்து கிரகங்களுடைய உயிரோட்டம் வீட்டில் இருந்தே தீரும். அது நம்ம கண்ணுக்கு தெரியாது. ஏன்னா வார்த்தை நமக்கு கேக்குது, ஆனா அந்த வார்த்தை எங்க போகுது, எப்படி போய் பிரதிபலிக்குதுன்னு நம்மளால சொல்ல முடியுமா? அப்போ நம்ம பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளுமே அந்த வீட்டில் வந்து எந்திரபூர்வமாக உருவாகிறது. அதுதான் நம்மை அடுத்த நாளுக்காக வழிநடத்துகிறது. அப்ப வந்து பாத்தீங்கன்னா மந்திரமும் எந்திரமும் இணைவதுதான் அடுத்த கட்ட நகர்வே. அப்ப இந்த இடத்துல நம்ம என்ன தெரிந்து கொள்ளணும், நம்ம என்ன மாதிரி தெய்வங்களுடைய படங்கள் வைத்திருக்கிறோமோ அதற்கான வார்த்தை பிரயோகத்தை தான் நம்ம முன்னோர்கள் மந்திரமாக கொடுத்திருக்கிறார்கள். இப்ப உதாரணமா வீடு என்பது எதை பொறுத்து அமைகிறதுன்னா கணவன், மனைவி, குழந்தை. அதே போல வந்து கணவன் மனைவி அப்படின்னு இணைந்து வாழுவதற்கான பதிகங்கள் நிறைய இருக்கிறது. அம்மையப்பனை வாழ்த்தி பாடக்கூடிய பதிகங்கள் நிறைய இருக்கிறது இல்லையா? அப்போ அந்த பதிகங்களை நம்ம வீட்டில் படித்தால் நன்மை. அப்படி படிக்கின்ற பொழுது நாமும் நம் கணவரும் இணைந்து சிறப்பாக வாழ்வோம் என்பது விதிப்பிராப்தம். அப்போ இந்த வார்த்தைகள் தான் அந்த வீட்டுல வந்து சூக்ஷமமாக வெளிப்படும். அப்ப அந்த வீட்டில் இருக்கக்கூடிய கணவன் மனைவிகளுக்கிடையே என்ன ஏற்படாதுன்னா பிரிவே ஏற்படாது. அப்ப என்ன மாதிரி நம்ம வைக்கலாம், நந்தி பகவான் மீது அம்மையப்பன் அமர்ந்திருக்கக்கூடிய திருக்கோலத்தில் படம் இருப்பது நன்று.
அப்படி இல்லையா, அடுத்து வந்து மகாலட்சுமி. இப்ப மகாலட்சுமியினுடைய பிம்பம் இருக்குன்னா மகாலட்சுமி பிம்பத்தில் இருக்கக்கூடிய பொருளை வைத்துதான் பாடல் அமைக்கப்பட்டிருக்கும். அப்ப தாமரையின் மீது அமர்ந்தவளே, பொன்னகை பூண்டவளே, பார்க்கடலில் உதித்தவளே, சந்திரன் போன்ற முகமுடையவளே, அழகுக்கெல்லாம் அழகு சேர்ப்பவளே, அணிகலனை விட அழகானவளே இருக்குது இல்லையா? இப்ப இது எல்லாமே அழகு, நகை, உடை எல்லாத்தையுமே சொல்றது சுக்கிரன். அப்போ இந்த வரிகளை பாடும் பொழுது வீட்டில் சூக்ஷமமாக சுக்கிரனுடைய தன்மை எழும். அப்போ ஒரு வீடு அப்படின்றது சுக்கிரன், புதன், அதே போல சூரிய சந்திரர்களுடைய இணைவு இருந்தால் அந்த குடும்பம் மிக சிறப்பாக இருக்கும். அப்போ ஏன் இந்த பிறப்பு அப்படின்னு கேட்கக்கூடிய பதிகங்களை பெறக்கூடாது. வீட்டுல எப்படி எப்படி படிக்கணும்? அம்மையப்பனாக வாழ்த்தக்கூடிய பதிகங்கள் நிறைய இருக்கிறது. அதே போல முருகப்பெருமான் வந்து உயர்ந்த வெற்றிகளை கொடுக்கக்கூடிய பதிகங்கள் இருக்கிறது, கவசங்கள் இருக்கிறது. இதிலிருந்து நம்ம என்ன தெரிந்துக்கணும்னா, வீடுன்னு வரும் பொழுது இப்ப நீங்க சைவத்தை பின்பற்றுகிறீர்களா, அம்மை, அப்பன், விநாயகர், முருகன் இவங்களுடைய குடும்ப படம் இருக்கு இல்லையா, இது ஒன்று மட்டுமே போதுமானது. இதுல அழகான ஒரு காமாட்சி தீபத்தை ஏற்றி அதற்கு அன்றாடம் நீங்கள் மலர் தொடுத்து அதற்கு அன்றாடம் நீங்கள் அதற்குரிய பதிகத்தை பாடும் பொழுது மிக சிறப்பாக இருப்பீர்கள். இதுவும் சுக்கிரகாரகம் தான். ஏன்னா அம்பிகையை இந்த இடத்துல அப்பனோடு இருக்கின்ற பொழுது அவளை மகாலட்சுமியாகவே நாம் பாவிக்கின்றோம். அப்படி இல்லையா, வைணவத்தை பின்பற்றுகிறீர்களா, நீங்கள் மகாலட்சுமி படத்தை எங்க வேணாலும் வச்சுக்கலாம். மகாலட்சுமிக்கு எங்கேயுமே ரெஸ்ட்ரிக்ஷனே கிடையாதுமா, எல்லா இடத்திலுமே மகாலட்சுமி இருக்கலாம். அப்ப என்னன்னா மகாலட்சுமி பெருமாளுடைய திருவுருவ படங்களையும் நாம் தாராளமாக வைத்துக் கொள்ளலாம். அப்போ ஒரு இறைவன், எந்த இறைவன் மீது உங்களுக்கு மோகம் அதிகம் இருக்கிறதோ அவர் குடும்ப வடிவில் இருப்பதுதான் சிறப்புன்னு சொல்ல வர. விநாயகரை தவிர, விநாயகர் பொதுவானவர், எல்லா இடத்திலும் அவர் இருப்பார். நீங்கள் எந்த இறைவனை அதிகமாக வேண்டுகிறீர்களோ அவர்கள் குடும்ப நிலையில் இருக்கக்கூடிய தெய்வ படங்களை வைப்பதுதான் அந்தந்த வீட்டிற்கும் சால சிறந்தது. எனக்கு எல்லா தெய்வமும் வேணும், எல்லா தெய்வமும் வேணும் அப்படின்னு நம்ம என்ன பண்ணக்கூடாதுன்னா வீட்டில கொண்டு வந்து நிலைநிறுத்த கூடாது. புரியுதுங்களா? ஆகையினால எல்லா வடிவாகவும் எல்லா மூர்த்திகளையும் ஆட்கொண்டு வாழ்பவர் சிவபெருமான் தானே. அப்போ அவரும் அம்மையும் அப்பனும் விநாயகரும் முருகனும் இருப்பதை விட வேறு சக்திகள் உண்டா? அப்போ அந்த ஒரே ஒரு படம், அதை நீங்க எப்படி வேணாலும் வரைஞ்சுக்கோங்க, வெள்ளியில வேணாலும் வரைஞ்சிக்கோங்க, தங்கத்துல வேணாலும் வரைஞ்சிக்கோங்க, அதுல எந்த தப்புமே இல்லை. அதை நீங்க வரைந்து வைத்து அதற்கு நீங்க காமாட்சி தீபம் ஏற்றி அன்றாடம் அதற்குரிய அர்ச்சனைகளை வந்து பதிகத்தின் மூலமாக செய்கின்ற பொழுது கட்டாயமா அந்த குடும்பம் நன்மை அடையும். இது போன்று வீட்டில் தாராளமாக பூஜை செய்யலாம். இது வந்து கணவன் மனைவிக்குள்ள பிரிவையோ பிரச்சனையோ ஏற்படுத்தாது. ஏன்னா அந்த படத்தை பார்க்கின்ற பொழுதெல்லாம் நமக்கு கணவன் மனைவி ஞாபகம் வரும்.
விநாயக முருகப்பெருமானை பார்க்கும் பொழுதெல்லாம் நம்மளுடைய வாரிசுகளுடைய ஞாபகம் வரும். அதே போல விஷ்ணுவினுடைய திருமார்பில் மகாலட்சுமி உறைந்திருக்கும் பொழுதெல்லாம் நம் கனவின் மனதில் இருக்கக்கூடிய ஞாபகம் வரும். சோ இவ்வளவும் இல்லறத்தில் சிறப்பதற்கான படங்கள். புரியுதுங்களா?
எஸ்,
சோ இதற்கு மேல நம்ம என்ன பண்ணக்கூடாதுன்னா, நாம வந்து படத்தை வீட்டில் வைப்பது நன்மை இருக்காது. நீங்க முருக பக்தரா, முருகன் வள்ளி தேவ வள்ளி தேவையானோ தேவயானையோடு இருக்கிற படத்தை தாராளமா வச்சுக்கோங்க. அவரை மட்டுமே நீங்க எல்லாமுமாக இருக்கக்கூடிய இறைவனாக வணங்குங்க. நீங்க விஷ்ணு பக்தரா, தாயாரையும் விஷ்ணுவை மட்டும் வச்சுக்கோங்க, அவரையே எல்லா தெய்வமாகவும் பாருங்க. சிவபக்தரா, அம்மையப்பன் படத்தை மட்டும் வச்சுக்கோங்க, எல்லா தெய்வமாகவும் பாருங்க. சோ ஒரே இறைவன், ஒரே குரு, சரணாகதி நிலை, இது மட்டும்தான் ஒரு மனிதனுக்கு தெளிவான வெற்றியை கொடுக்குமே தவிர எல்லா கடவுளும் முக்கியம்னு நம்ம எல்லாத்தையும் கொண்டு வந்து வச்சோம்னா நிறைய படம் நிறைய சிலைகள் ஒரு வீட்டுல இருந்துருச்சுனாலே நம்மளால என்ன பண்ண முடியாதுன்னா, ஒரு முறை பூஜை செஞ்சாலே ஒரு வாரம் அடுத்து பூஜை ரூம் கதவையே திறக்க மாட்டோம். அந்த அளவுக்கு நம்ம டயர்ட் ஆகிடுவோம், விருப்பமும் இருக்காது. அப்போ ஒரே படம் இருக்கும் பொழுது அனுதினமும் அதற்கு இருபது நிமிடம் ஸ்பெண்ட் பண்றது ஈஸி இல்லையா? வேண்டுவது கிடைக்கும் என்பது ரொம்ப ஈஸி இல்லையா? அதே பதிகத்தை திரும்ப திரும்ப பாடும் பொழுது நமக்கு வெற்றி கிடைக்கும் இல்லையா? சோ இதை ஃபாலோ பண்ணினாலே நமக்கு போதுமானதாக இருக்குமா. அது மட்டும் அல்லாது மிக முக்கியமான விஷயம், பூஜை அறையை எப்போதும் மனம் கமழ வைத்திருக்க வேண்டும். அதனால பூஜை அறையில எப்போதுமே வந்து பாத்தீங்கன்னா பச்சை அரிசி மாக்கோலம் இருக்கு இல்லையா, இந்த மாக்கோலத்தோடு மஞ்சள் தூள் கலந்து பச்சை கற்பூரம் கலந்து அதை நல்லா மிக்ஸ் பண்ணி அதுல வந்து மாக்கோலம் போடும் பொழுது அதனுடைய வாசனை தன்மை பூஜை அறையை மிக கவனமா வச்சு கமகமன்னு வச்சிருக்கும். அதே போல இந்த மறிக்கொழுந்துன்னு இருக்கு பாத்தீங்களா, அதை வந்து நீங்க பூஜை அறையில வைக்கும் பொழுது மிக சிறப்பாக இருக்கும். பன்னீரில் ஜவ்வாது கலந்து ஏலக்காய் பொடி போட்டு பூஜை அறையில் தெளிக்கின்ற பொழுது இன்னும் நறுமணமிக்க நிலையில இருக்கும். இதெல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணும் பொழுது குடும்பத்துல பொருளாதாரமும் மேம்படும், இறைவனுடைய அருளும் கிடைக்கும். அதே போன்று எங்கு நீங்க அம்மையப்பனை பார்த்தாலும் அது உங்கள் கணவன் மனைவியாக நீங்கள் உங்களை பாவித்துக் கொள்வது போன்ற எண்ணங்கள் தோன்றும். இதன் மூலம் அந்த குடும்பத்தில் எந்த பிரிவும் இல்லாது முக்தியும் கிடைக்கும், பக்தியும் கிடைக்கும், இல்லறமும் கிடைக்கும். இது போன்று வாழ்வதுதான் சால சிறந்தது. ஏன் வெள்ளி சிலைகள் எவ்வளவு வேணாலும் நீங்க வச்சுக்கலாம், அதுல எந்த தவறுமே கிடையாது.
எவ்வளவு பெருசா வேணாலும் வச்சுக்கலாம்.
எவ்வளவு பெருசா வேணாலும் வெள்ளி சிலைகள் வச்சுக்கலாம். ஆனா ஐம்பொன் சிலைகள், விக்கிரகங்கள், கல் சம்பந்தப்பட்ட விக்கிரகங்கள் இதெல்லாம் வீட்டில் வைக்கின்ற பொழுது அந்த அளவிற்கு வெரி சிம்பிள் விஷயம், உங்க உடம்பு அழிந்து உயிர் இறைவனிடத்துக்கு போகும். அப்ப நீங்க என்னன்னா மனித நிலையிலிருந்து தெய்வ நிலைக்கு மாறிக்கிட்டே இருக்கீங்கன்னு அர்த்தம். எப்ப நீங்க வீட்டுல கொண்டு வந்து கல் விக்கிரகத்தையோ ஐம்பொன் விக்கிரகத்தையோ வச்சு பூஜை பண்றீங்களோ மனித நிலையிலிருந்து தெய்வ நிலைக்கு மாறுகிறீர்கள். அப்போ உங்களுடைய உயிர் வந்து ஆகாயத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது.
உடல் அழிந்து கொண்டிருக்கிறது. அப்போ இந்த உடல் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு விஷயமுமே உங்களுக்கு நிறைவா கிடைக்காது. அப்போ உடலுக்கானவன் கணவன், உடலுக்கானவன் வாரிசு, உடலுக்கானது பொன்பொருள், உடலுக்கானது வீடு வாகனம், இது எல்லாமே உங்களை விட்டு விலகும். அந்த உயிர் இறைவனுடைய நிலைக்கு போயிட்டு பெரிய ஆனந்தத்தை அடையும். இங்க என்ன பிரச்சனையாகுதுன்னா, இதெல்லாம் பண்ணுனா இதெல்லாம் கிடைக்கும்னு நினைச்சிட்டு இருக்காங்க. புரியுதுங்களா? அப்போ இதை பண்ணி இதை ஈர்க்க முடியாது. புரியுதுங்களா? அதனால ஆசைகளை இறைவன் கிட்ட கேட்கறதுக்கு தான் இறைவன் இருக்கார். அந்த ஆசைகளை தூண்டும் விதமாக உள்ள இறைவனையே நீங்கள் வைத்தால் சால சிறந்தது, சிறப்பாகவும் இருக்கும். நீங்க பிம்பத்தை நிறைய வச்சிடுறீங்க, ஆனா அதுக்கான மந்திரத்தை எதையுமே சொல்லலைன்னா எங்க இருந்து உயிரோட்டம் கிடைக்கும்? அப்போ பிம்பம் எதுவோ அதுதான் நம்மளுடைய வார்த்தைகளாகவும் இருக்கணும். இருபது படம்னா இருபது படத்துக்கும் நீங்க பூஜை பண்ற இடத்துலயே அன்னைக்கு நம்ம இருக்கிறோம். இருபது படத்துக்கும் அதற்குரிய மந்திரம் சொல்ற இடத்துலயே நம்ம இருக்கிறோம். அதுக்கு ஸ்பெண்ட் பண்ணினோம்னா வீட்டை யாரு கவனிப்பாங்க? அப்ப எல்லாமே பாதிக்கப்படுது இல்லையா? அப்போ நம்மளுடைய சுய பிரச்சனைகளுக்காக எங்கோ இருக்கக்கூடிய கடவுளை கொண்டு வந்து வைத்து அவர்களை பராமரிக்காமல் அதற்கும் ஒரு பாவத்தை நாம் சம்பாதித்துக் கொள்கிறோம். ஆகையினால ஒரு பூஜை அறை பராமரிக்கப்படாமல் இருந்தாலும் அது மிகப்பெரிய பாவம். ஒவ்வொரு இறைவனுக்கும் தகுந்த மந்திரத்தை சொல்லி தீபாராதனை காட்டாமல் இருந்தாலும் அதுவும் ஒரு பெரும் பிரச்சனை. அதுக்கு நம்ம ஒரு படத்தோடையே நிறுத்திக்கலாம். இதை தான் நம்ம முன்னோர்களும் நமக்கு அறிவுறுத்தினார்கள்.
அற்புதம் சார். ஏகன் அவனே அநேகன் அப்படின்னு சொன்னீங்க. அதாவது அந்த ஏகனை நம் வசமாக்குவது எப்படி, அவனை எப்படி வந்து நம்மளுடைய இல்லத்தில் வைத்து வழிபட்டால், எப்படி கொண்டாடினால் நம்முடைய வாழ்க்கை சுபிக்ஷமாக இருக்கும் அப்படின்னு தெளிவான விளக்கங்கள் எங்களுக்காகவே பகிர்ந்துக்கிட்டீங்க சார். கோடான கோடி நன்றிகள்.
மிக்க நன்றிகள்மா.
Aanmiga Ula சேனலை பாருங்க, மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.